ப்ளவுஸில் வர பார்டர் கரையை மட்டும் வச்சு சூப்பராக ஒரு ப்ளவுஸ் டிசைன் வந்து பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரியும் ப்ளவுஸும் ரன்னிங்லேயே கொடுத்துருக்குறாங்க. அதனால் பார்டரை மட்டும்தான் வச்சு டிசைன் பண்ண முடியும். இதுக்கு நான் கேன்வாஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியாக வந்து ஒரு 3 இன்ச்சு, கீழே இறக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 7.5 இன்ச் வந்து வருது. இப்போ நம்ம இதை வந்து நம்ம வச்சு கேன்வாஸ் வச்சு தான் வந்து நம்ம டிசைன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம பார்ட் நெக் வந்து வரைஞ்சிடலாம். கேன்வாஸ் வந்து நான் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டிருக்கிறேன். நம்மளோட கழுத்தோட அகலம் வந்து எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்க அப்படின்னா கழுத்தோட அகலம் அது இல்லாமல் ஒரு 2-3 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம மார்க் பண்ணினதுக்கப்புறமேலு பார்ட் நெக் ஃபஸ்ட்டு வரைஞ்சிடலாம். வரைஞ்சதுக்கப்புறமேலு இதில் வந்து இந்த பார்ட் நெக்குக்குள்ளே ஒரு ஸ்கேலப் டிசைன் வர மாதிரி அந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இப்போ நெக் ஷேப் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறப்ப கேன்வாஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது மட்டும்தான் வந்து நமக்கு அந்த டிசைன் வந்து நல்லா ஸ்டிஃபாக வந்து தெரியும். இப்போ இதை வந்து ஃபுல்லாக அப்படியே ஸ்டிச் நான் அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச் அந்த 2 இன்ச்சு வந்து அதே மாதிரி போட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி ரவுண்ட் மூடி அந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம இந்த மாதிரி பாதி கோட்டில் மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம அந்த ஸ்கேலப் மாதிரி வந்து அந்த ஃபுல்லாக வந்து வரைஞ்சி எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி போடும்போது நமக்கு அந்த மூடி வச்சு போடுறப்ப அந்த ஷேப் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். கரெக்டாக நம்ம அந்த இதோட பாதியில் மட்டும் வச்சு போட்டோம் அப்படின்னா வந்து சரியாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஃபுல்லாக வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். பார்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸ் பார்டர் தான். ஆனால் ஒரே மாதிரி இல்லாமல் லைட்டாக வந்து ப்ளைனாக வந்துட்டு அதுக்கப்புறம் டிசைன் வந்து அந்த பார்டரில் வந்து வர மாதிரி இருக்குது. டிசைன் பண்ணும்போது எப்பயுமே மேலே வந்து இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் அளவில் விட்டுட்டு கட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு நெக்கு வந்து அகலம் வந்து ஆகாமல் கரெக்டான அகலத்தில் வந்து நமக்கு வந்து வரும். அதுக்காக தான் இப்போ இதை வந்து கட் பண்ணினதுக்கப்புறமேலு இந்த சின்ன சின்ன ஸ்கேலப் போட்டோம் இல்லைங்களா, அதையும் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இதனால் நீங்கள் நீட்டாக பொறுமையாக நம்ம போட்ட ஷேப்க்கே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ப்ளவுஸில் பார்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்லீவுக்கு ஒரு சைடு பார்டர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கடுத்து இன்னொரு சைடு பார்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை தான் வந்து பேக் நெக்கோட டிசைனுக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பார்டரை நம்ம ஜாயின் போட்டு தான் வந்து இதுக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து பத்தாது. அதனால் வந்து இதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் போட்டுக்கலாம். நமக்கு அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா கேன்வாஸ், அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி போடணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். நான் அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளைனில் ஜரி பார்டர் வருது அந்த அது வர மாதிரி தான் வந்து பார்த்தேன். ஏன்னா இந்த டிசைன் வர்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் அவ்வளோ அளவுக்கு நமக்கு அது வந்து எடுப்பாக தெரியாது அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு நான் அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே இன்னொரு ஜாயிண்ட் வேறு நான் வந்து போட்டேன். இப்போ இதை வச்சாலுமே நமக்கு ஃபுல்லாக வந்து கவர் ஆகலை பாருங்கள். கொஞ்சம் ஜாயின் போடுற மாதிரி தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த சைடில் அந்த பூ போட்ட எம்ப்ராய்டிங்கு அந்த இதுதான் வந்து வருது. அதனால் வந்து இந்த ப்ளைன் பார்டர் வர மாதிரி இதே மாதிரி நான் வந்து வச்சுட்டு கீழே மட்டும் கொஞ்சம் ஜாயின் போடுற மாதிரி இருந்தது. அதனால் இந்த சைட்லேருந்து கட் பண்ணி எடுத்து இந்த சைடில் ஜாயின் போடுற மாதிரி இருந்தது. அதே மாதிரி வந்து போட்டு எடுத்துட்டேன். போட்டு எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து இதை சுற்றியும் தையல் வந்து போட்டு எடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து அயன் பாக்ஸ் வச்சு ஒட்டியும் வந்து எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கு அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கன்ஃபியூஷனாக இருந்தது, இது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி போட்டு பார்த்துட்டே இருந்துட்டு அப்புறமே சரின்னு சொல்லிட்டு கீழேயே வந்து ஜாயின் போட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணுற மாதிரியே வந்து கொண்டு வந்துட்டேன். ஃபுல்லாக வந்து நம்ம தையல் வந்து இப்போ போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மொத்தமாக இதுக்கு மட்டும் நான் 3 ஜாயிண்ட் வந்து போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நெக் ஷேப் வந்து தைச்சி எடுத்துடலாம் அப்படின்ட்டு அந்த பாட் நெக் வந்து ஃபுல்லாக அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு கீழே வந்து அந்த ஸ்கேலப் டிசைன் போட்டது எல்லாமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 இன்ச் அளவில் மட்டும் கேப்பை விட்டுட்டு அந்த துணி வந்து எதுக்குன்னா நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இது மேலே நம்ம லேஸ் வச்சு கவர் பண்ணாலுமே இல்லை பைப்பிங் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் இந்த ஸ்கேலப் டிசைன்லாம் பைப்பிங் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 1/4 இன்ச் அளவில் கிளாத்தை விட்டுட்டு அதை மடித்து உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு அதுக்கடுத்து நீங்கள் வந்து அது மேலே லேஸ் வச்சு தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பிசுறு வந்து அதிகமாக வந்து வரவே வந்து வராது, சுத்தமாக வராது. நல்லா பார்க்குறக்கு ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். இப்போ இதே போல் தான் வந்து நான் ஃபுல்லாக வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரியில் நம்ம வந்து இந்த ப்ளவுஸ் கட் பண்ணும்போதே கொஞ்சம் கிளாத் வந்து உள்ளார இந்த நெக்குக்கு வைக்கிறதுக்காக பூ வந்து ரெடி பண்ணும் அப்படிங்கிறதுக்காக விட்டு தான் நான் வந்து கட் பண்ணினேன். அது மீதி ஆகிற மாதிரி வந்து பார்த்து அதிலிருந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்பயும் போல் அந்த முக்கோணத்தை ரெண்டாக மடித்து அந்த திலகம் ஷேப்பில் வந்து ஒரு பூ மாதிரி வந்து ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பூ தான் வந்து ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அது வந்து நெக்கை சுற்றியும் வந்து வைக்கிறதுக்காக. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நெக்குக்கு வெளியில் வந்து எதுவுமே பண்ண முடியாது. இந்த ஸ்கேலஃப்க்கு வெளியில் வந்து சேம் கலர் தான். அதனால் இந்த பார்டருக்குள்ளார வச்சா மட்டும்தான் வந்து நல்லா தெரியும் அப்படிங்கிறதுக்காக அந்த பார்டருக்குள்ளே வர மாதிரி நான் வந்து வச்சு அட்டாச் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை சுற்றியும் வந்து ஃபுல்லாக தையல் எல்லாமே போட்டு எடுத்தாச்சு. இதை நம்ம அப்படியே வந்து ஃப்ரண்ட்டில் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து நெக்குக்கு நான் பைப்பிங் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். அதனால் வந்து ஃப்ரண்ட்டில் அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இல்லை நம்ம பைப்பிங் கொடுக்கல அப்படின்னா நம்ம பேக் பார்ட்டில் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டில் திருப்பி விட்டுறலாம். இது மேலே நம்ம வந்து அந்த டிசைனும் ஃப்ளவரும் வந்து வைக்கிறோம் அப்படிங்கிறனால இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஃப்ளவரை வச்சதுக்கப்புறமேல அந்த நெக்கை சுற்றி அந்த பூ மாதிரி இருக்கிறத வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பைப்பிங் கொடுத்து இதை வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்தும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஒர்க் வந்து இதில் வந்து பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம அந்த ப்ளைன் கிளாத் வருது இல்லைங்களா, அந்த ப்ளைன் கிளாத்தில் எல்லாமே ஒரு எப்படி சொல்கிறது, லீஃப் மாதிரி லைன் லைன் போட்டுட்டு ஒரு 5 இது மாதிரி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமே நம்ம அந்த இடத்துல பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது பார்க்குறக்கு கொஞ்சம் இதாக தெரியும், கொஞ்சம் லுக்காக தெரியும், இன்னும் கொஞ்சம் டிசைன் வந்து கிராண்டாகவும் பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி பார்டர் வச்சு டிசைன் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான இதுதான். ஏன்னா வந்து கலர் வந்து அந்த அளவுக்கு வந்து நமக்கு அட்ராக்டிவாக இருக்காது. இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை தவிர வேறு எந்த கலராக இருந்தாலும் இந்த பார்டருக்கு நல்லா அட்ராக்டிவாக இருந்திருக்கும். இது ரெண்டுமே வந்து ஒரு லைட்டு இந்த மாதிரி கலரில் வந்து அமைஞ்சிருக்கிறதுனால பார்க்குறக்கு அவ்வளோ அளவுக்கு பளிச்சுன்னு நமக்கு வந்து தெரியறது கிடையாது. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இதில் ஹைலைட் பண்ணுற மாதிரி தான் வந்து நான் டிசைன் வந்து பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து தான் வந்து பண்ணினது. இப்போ நெக்குக்கு சுற்றியும் தையல் போட்டதுக்கப்புறமேலே அவுட்ரு ஃபுல்லாக நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே வந்து நம்ம லேஸ் ஒர்க் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நெக்கு சுற்றியும் இப்போ வந்து நம்ம அந்த நெக்குக்கு ஒரு டிசைன் கொடுக்குறோன்னு சொன்னாங்களா, அதை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பேக் நெக் டிசைனுக்கு வாங்கின ப்ரைஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக வந்து 300 ருபீஸ் வந்து பேக் நெக் டிசைனுக்கு வந்து போட்டது. அதுக்கு மேலே தான் வந்து நம்மளோட லேஸு பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணது அது வந்து ஒரு 100 ருபீஸ் பக்கம் வந்து வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவில் வந்து டிசைன் பண்ணியிருக்கு. ஸ்லீவ் டிசைனுக்கு 100 ருபீஸ் வந்து சேம் எப்படி வந்து இதில் நம்ம அந்த ஸ்கேலப் டைப்பில் கொடுத்துருக்குறோமோ அதே மாதிரி லீஃப் நெக்குக்குமே வந்து அந்த ஸ்லீவோட இதுக்குமே வந்து ஸ்கேலப் மாதிரி கொடுத்துட்டு அதுலேருந்து 2 லைன் பார்டர் மாதிரி தெரிகிற மாதிரி அது மேலே லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்குது. கஸ்டமர் அதிகமாக விரும்புகிறது லேஸ் வச்சுருக்கணும் அப்படிங்கிறது தான். நம்ம லேஸ் இல்லாமல் இந்த மாதிரி எல்லாம் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு அது பிடிக்கிறது கிடையாது. இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்ச பூ எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக இந்த நெக்கில் வந்து வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். பண்ணினதுக்கப்புறமே இந்த நெக்கை சுற்றியும் பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அது வந்து சேம் கலர் நம்ம வந்து அந்த சாரீ கலர்லேயே தான் வந்து நம்ம போட்டு வந்து பண்ண போகிறோம். ஏன்னா வந்து இந்த கிளாத்து அதுக்கடுத்து வந்து அந்த பைப்பிங் கொடுத்துட்டு சென்டரில் இது ரெண்டுக்கும் நடுவில் லேஸ் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அப்போ நமக்கு பார்க்குறக்கு இன்னுமே சன்னமாக அழகாக வந்து தெரியும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதே மாதிரியே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நெக்கை சுற்றி எல்லா இடத்துலையுமே நான் வந்து வச்சு விட்டுக்கிறேன். வச்சதுக்கப்புறமேலு பைப்பிங்க்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கிராஸ் பீஸில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன் நான் ஒரு பெரிய கிளாத்து. அதை வந்து பேக் சைடு வச்சு ஸ்டிச் பண்ணி அதை ஃப்ரண்ட் சைடில் அப்படியே வந்து திருப்பி விட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வந்து ஒரு சைடு மடித்து மேல் பக்கமாக வச்சு தைச்சி அப்படியே பேக் சைடு திருப்பி விட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப மொத்தமாக இருக்கும். இதை ஃபோல்டிங் பண்ணி எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் பேக் சைடில் இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு ஒரு மொத்தமான ஒரு பைப்பிங் மாதிரி அப்படியே வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணி மேல் பக்கம் ஸ்டிச் பண்ணிக்கிறோம். இந்த மேல் பக்கத்தில் நம்ம வந்து பைப்பிங்கும் வந்து கொடுக்க அந்த சாரி இந்த லேஸும் இது மேலே வந்து வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால் வந்து நமக்கு இது ஒன்றும் அவ்வளோ அளவுக்கு பெருசாக தெரியாது. கரெக்டாக வந்து நம்ம மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா இதுவுமே பார்க்குறக்கு நமக்கு நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம ஒரு வேளை இது சரியாக மடித்து வைக்கலை அப்படின்னாலும் இது மேலே நம்ம லேஸ் வச்சு கவர் பண்ணிக்கலாம். ஒன்றும் அவ்வளோ அளவுக்கு தெரியாது. ஒரு நூல் அளவுக்கு மட்டும் இந்த ப்ளூ கிளாத் தெரிகிற மாதிரியும் இந்த லீஃப் அந்த டிசைன் ரெடி பண்ணினது வந்து இந்த சைடில் தெரிகிற மாதிரியும் விட்டுட்டு லேஸ் வச்சு அட்டாச் பண்ணோம்னா பார்க்குறக்கு பைப்பிங் ப்ளஸ் லேஸ் அதுக்கப்புறமே இந்த ஃப்ளவர் டிசைன் வந்து வர மாதிரி இருக்கும். அதுவுமே நீட்டாக இருக்கும். இந்த ஒவ்வொரு பூவுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்குமே வந்து பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்குது. நிறையவே வந்து பீட்ஸ் ஒர்க்கு நம்ம வந்து கையில் வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. இது அதனால தான் வந்து இந்த பட்ஜெட் வந்து ஆகுது. நமக்கு வந்து பேக் நெக் டிசைனுக்கு 300 ப்ளஸ் அப்புறம் அந்த பீட்ஸ் எல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணினது லேஸுக்கு இதுக்கெல்லாமே ஒரு 100, நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவுக்கு ஒரு 100. மொத்தமாக இதுக்கு வந்து டிசைனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் பக்கம் வந்து நமக்கு வந்து வந்துடுது. எக்ஸ்ட்ராவாக அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற சாரீ அந்த லைனிங்கு, சாரீக்கு இப்போ ஃபால்ஸ் வைக்கிறது, அப்புறம் வந்து புடவையில் குஞ்சம் கேட்டிருந்தாங்க, அது எல்லாத்துக்குமே வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்கா தங்கச்சி 2 பேர். அதனால் வந்து இவங்களுக்கெல்லாம் எப்பயுமே வந்து அக்கா தங்கச்சியாக இருக்கிறவங்க அப்படிங்கிறாங்கன்னா அவங்களுக்கு ப்ளவுஸுக்கு டிசைன் வைக்கும்போது நம்ம வந்து ரொம்ப கவனமாக வந்து வைக்கணும். 2 பேர்த்துக்குமே பிடிக்கிற மாதிரி வைக்கணும். இல்லைன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு மட்டும் நல்லாயிருக்கு, ஒருத்தவங்களுக்கு நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சண்டை தான் வந்து வரும். அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறையவே வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எங்கள் அக்காவுக்கு நல்லா வச்சு கொடுத்துருக்கீங்க, என் தங்கச்சிக்கு நல்லா வச்சு கொடுத்துருக்கீங்க, எனக்கு இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து கஸ்டமர் நம்ம சாய்ஸ்லேயே வந்து விட்டுட்டாங்க. பட்ஜெட் மட்டும் வந்து சொல்லிட்டாங்க, இந்த பட்ஜெட்குள்ளார இந்த அளவுக்கு எனக்கு கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த பைப்பிங் மட்டும் நமக்கு லைட்டாக தெரியும், அதுக்கப்புறம் லேஸ் ஒர்க்கு, அதுக்கப்புறம் வந்து அந்த ஃப்ளவர் டிசைனு. இப்போ இதை சுற்றியுமே வந்து நம்ம ஃபுல்லாக வந்து லேஸை வந்து மடித்து வச்சு ஃபுல்லாக அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த சின்ன சின்னதாக நான் சொன்னேன் இல்லைங்களா, லைன் மாதிரி த்ரெட்டுலேயே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அந்த இடத்துலையுமே வந்து பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்குது. ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட அவுட்லுக்கு இந்த மாதிரி தான் வந்து இருந்தது. இதை ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு 3 ஹவர்ஸ் பக்கமாகவே வந்து ஆயிடுச்சு. ஏன்னா ஒவ்வொன்றுமே வந்து பொறுமையாக அந்த கிளாத்தை நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கிளாத் எடுத்து அதை ரெடி பண்ணி ப்ளவுஸ்க்கும் வந்து கரெக்டாக கிளாத் வந்து மேட்ச் பண்ணி அதிலேருந்து நம்ம வந்து கரெக்டாக அதை கட் பண்ணி எடுத்து டிசைன் பண்ணி ஒரு சின்ன சின்ன கிளாத்து கூட வந்து நான் மிஸ் பண்ணாமல் அதுலேருந்து எடுத்து நான் இதில் வந்து வச்சுருக்கிறேன். ஏன்னா வந்து ப்ளவுஸு நமக்கு பத்தாமல் போயிடும் அப்படிங்கிறதுனால சாரீலேருந்தும் கட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக. ஃபைனல் அவுட்லுக் இதுதான். இது எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.